திருவெம்பாவை பாடல் பதினொன்று தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழி போல் செய்ய நீராடி செல்வா சிறு மருங்கொள் மையா தடம் கண் மடந்தை மனவாலா ஐயானியா கொண்டு அருளும் விளையாட்டு உயிவார்கள் உயும் வகை எல்லாம் முய்ந்துழிந்தோம் பாய் எமையேலோரம் பாவாய் யாமல் கா பாய் எமையேலோரம் பாடலின் பொருள் சிவபெருமானு உன் அடியவர்களான நாங்கள் பண்டுகள் மொய்க்கும் மலர்களை கொண்டு குளத்தில் முகோர் என சப்தமெழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடுவோம் வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய் சிவந்த நெருப்பை போன்றவனே உடலெங்கும் திருநீரணிந்தவனே செல்வத்தின் அதிபதியே சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதியின் மணாளனே ஐயனே நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மையடையுமோ அவை அனைத்தும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது இந்த பேரன்ப நிலையை மறந்துவிடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக